திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்போரூர் ஒன்றியம் கேளம்பாக்கம் ஊராட்சி ஊராட்சி ஒன்றிய பொது நிதியியல் சுத்திகரிப்பு குடிநீர் நிலையத்தை சீரமைத்து திறந்து வைத்து மரக்கன்றுகள் நட்டு இனிப்புகள் வழங்கினர். திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர், திருப்போரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு எல் இதயவர்மன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராணிஎல்லப்பன் அவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி திவ்யாவினோத்கண்ணன் அவர்கள், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் திரு எல்லப்பன் அவர்கள், ஒன்றிய பொறுப்பு குழு உறுப்பினர் திரு கே.வாசுதேவன் அவர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு க பாஸ்கர் அவர்கள், வார்டு உறுப்பினர்கள் திரு எம் கோதண்டராமன், திரு ஏ உமர் அவர்கள், திருமதி ராசாத்தி ஸ்டீபன் அவர்கள், திருமதி வானதி சுகு அவர்கள், திரு கே டி கே பழனிவேல் அவர்கள், திருமதி கலாவதி தணிகாசலம் அவர்கள், திருமதி ஜெயசித்ரா ஜாக்லின் அவர்கள், திருமதி சித்ரா கோவிந்தராஜ் அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VidiyalSeithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.